Hello friends, welcome to DK lifestyle. DK life ஸ்டைலில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சுவையான ஈஸியாக செய்யக்கூடிய ஆந்திரா வேர்க்கடலை சட்னி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. தோசை, இட்லி, சப்பாத்தியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது நான் ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நல்லெண்ணெய் வந்து நல்லா காயட்டும். பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போது நான் 10 அளவு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா வந்து அந்த எண்ணெயிலே போட்டு வதக்கி எடுத்துடலாம். நல்லா வந்து பூண்டு வந்து நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் 100 கிராம் வேர்க்கடலை இருக்கும், அதையுமே போட்டு நான் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கிறேன். பூண்டும் வேர்க்கடலையும் நல்லா வதங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். அடுத்து காரம் மிளகா சேர்த்துடலாம். நான் ஒரு 5 கார மிளகா சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ டேஸ்ட்டு வேணுமோ காரத்தோட டேஸ்ட்டு அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நல்லா வந்து வதங்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஃப்ரெஷ்ஷான கோகோனட் எடுத்து வச்சுருக்கேன். அதுவுமே சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நான் போட்டுக்க எல்லாமே நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னியை வந்து 2 டேஸ் நம்ம வெளியே வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா வதக்கி எடுத்துட்டேன். இப்போது இதை வேற ஒரு மிக்சி ஜாடிக்கு மாற்றிக்கிறேன். மாற்றி இதை வந்து எப்படி சட்னி அரைப்போமோ அதே பக்குவத்துக்கு வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது இதை வந்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டேன். இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். நான் அதே கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். அதில் கடுகு, கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து தாளிப்புக்கு போட்டுடலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சக்கூடிய சட்னியில் வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், சட்டுன்னு ஈஸியாக நம்ம ஆந்திரா ஸ்டைல் வேர்க்கடலை சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக குழந்தைகள் வந்து இதில் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.